வணக்கம், நான் உங்கள் VK Sundar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், சமீப காலமாக சினிமா இண்டஸ்ட்ரி முழுக்க அதிகமாக பேசுபொருளாக இருக்கிற ஜாதி. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது வந்து தமிழ் சினிமாவில் எந்த காலத்திலேருந்து தொடங்கி எப்போ வரைக்கும் எந்த காலகட்டங்களெல்லாம் ஜாதி ரீதியான ஒரு அமைப்புகளோ இல்லை ஒரு ஆட்களோ இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து சரியான தரவுகள் இல்லை. ஆனால் நம்ம பாலச்சந்தர் காலத்துலேருந்து எடுத்துக்கலாம். பாலச்சந்தர் காலத்துலேருந்து நமக்கு நேரடியான அனுபவமும் பத்திரிகை வாயிலாக தெரிஞ்ச செய்தியும் நம்ம வந்து வச்சுக்கிட்டு இதை பேசலாம். பொதுவாக பாலச்சந்தர் படங்கள், பாலச்சந்தரை பற்றி பேசும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவருடைய ஜாதி சார்ந்த ஆட்களுக்கு வந்து அதிக வாய்ப்பு கொடுப்பார், இல்லை அவங்கள மட்டுமே வச்சு பயன்படுத்துவார், அப்படி தான் இருப்பார் அப்படின்றலாம் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அது வந்து ஓரளவுக்கு உண்மைதான். அந்த குற்றச்சாட்டுன்றது ஓரளவுக்கு உண்மைதான். ஆனால் பாலச்சந்தரை பொறுத்த வரைக்கும் அப்படி இருந்தாருன்னா இல்லை. பாலச்சந்தர் வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தார். நீங்கள் அவருடைய படங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பழைய படங்கள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அவர் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் வந்து அவர் ஜாதி சார்ந்த ஆட்கள் இல்லாத நடிகர்கள் நிறைய பேர் அவங்க இதில் நடிக்க வச்சிருக்கிறார். இவங்களை தான் வச்சு நடிக்க வைப்பேன், இந்த டெக்னீஷியனோடு தான் ட்ராவல் ஆவேன் அப்படின்னு பாலச்சந்தர் ஒருபோதும் பிடிவாதம் பண்ணதே கிடையாது. அவர் காலத்தில் பிஸியாக இருந்தால் மற்ற இயக்குநர்களும் சரி, யாருமே வந்து எனக்கு ஒரு ஜாதி சார்ந்த ஒரு ஆட்கள் வேணும், ஜாதி அமைப்பு வேணும், ஜாதி பின்புலம் வேணும் அப்படின்றலாம் அப்போ வந்து போனது கிடையாது. எல்லாமே சினிமாவை சினிமாவாக பார்த்தார்கள். அதுதான் காலங்காலமாக இருந்து வர ஒரு இது. அதுக்கப்புறம் பாரதி ராஜாவோட என்ட்ரி சினிமாக்குள்ளே வந்து உள்ளே வராரு. பாரதி ராஜா வந்து தொடர்ச்சியாக ஒரு 5 படங்கள் ஹிட்டு கொடுக்குறாரு. ஹிட்டு கொடுத்தோன்னே வந்து அது வரைக்கும் இருந்த சினிமா வேறு, பாரதி ராஜா வந்ததுக்கப்புறம் இருந்த சினிமா வேறு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, யார் இவர், பாரதி ராஜான்னு யார் அப்படின்னா அவர் அள்ளிநகரத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பின்புலம், அவர் என்ன என்ன ஜாதி என்ன எல்லாத்தையும் தேடி பிடிச்சி அதை வந்து ஒரு பேசுபொருளாக்கி அன்றைக்கி வந்து பேசப்பட்டது, எழுதப்பட்டது. இதெல்லாம் அந்த காலகட்டங்களில் பாரதி ராஜா சினிமாவுக்கு வந்த காலகட்டத்தில் நடந்தது. ஆனால் பாரதி ராஜா வந்து தன் படங்களில் வந்து தன் ஜாதியை எங்கேயாவது சொல்லியிருக்காருன்னா அது இல்லை. ஏன்னா அது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அவருடைய படங்கள் பற்றி பார்த்திங்கன்னா ஜாதி மறுப்பு விஷயங்கள் பேசுகிற படங்களாக இருக்கும். இதெல்லாம் வந்து பாரதி ராஜாவுடைய படங்கள், இதெல்லாம் நிறைய சொல்ல வேண்டியது கிடையாது. அவர் ஒரு ஜாதி முத்திரை விழுக ஆரம்பித்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சார்ந்த மண், அவர் வாழ்ந்த வாழ்க்கை, இதை வந்து அவர் தொடர்ச்சியாக தன் படங்கள்லையும் ஒரு கதைக்களமாகவும் கதை மாந்தர்களையும் அப்படி பயன்படுத்தும் போது என்னென்னா, முழுக்க முழுக்க ஒரு தென் மாவட்ட மக்களை வச்சுக்கிட்டு ஒரு ஜாதி ரீதியான ஒரு படம் பண்ணுறாரு ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலேயும் வந்தது. ஆனால் பாரதி ராஜா அப்படி இல்லை. எனக்கு தெரிஞ்சு பாரதி ராஜாட்ட உதவியாளர்களை வேலை பார்த்த ஆட்கள் வந்து இன்றைக்கி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி முழுக்க இல்லை, ஏன் இந்திய சினிமா முழுக்க இருக்கிறாங்க. அவருடைய ஆட்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களில் வந்து என்னென்னா, பாரதி ராஜாவுடைய ஜாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான். மற்ற எல்லா ஜாதியில் இருக்கிற ஆட்களையும் அவர் கூட வேலை பார்த்துருக்காங்க, அவரும் வேலை பார்க்க அனுமதிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பாரதி ராஜா வந்து என்ட்ரிக்கு அப்புறம் வந்து தமிழ் சினிமாவுடைய போக்கே மாறிச்சு. அவர் தான் மாற்றி விட்டவர்னு கூட சொல்லலாம். இண்டோரில் எடுத்துக்கிற படப்பிடிப்பை வந்து வெளிப்புற படப்பிடிப்புன்னு சொல்லி மாற்றி ஒரு புதிய சினிமாவுக்கான ஒரு திறப்பையும் புதிய ஆட்கள் வருவதற்கான ஒரு நம்பிக்கையான ஒரு இயக்குநராகவும் இருந்தார். அவர் தொடர்ச்சியாக ஒரு 5 படங்கள் வெற்றி கொடுக்கும்போது இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க சில பத்திரிகை ஆட்கள், சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ஆட்களுமே வந்து அவர் யார், என்ன, அவர் எந்த ஊரை சேர்ந்தவர், என்ன ஜாதி பின்புலம், இது எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து தேடி தேடி பார்த்து அதை வந்து ஒரு விவாதத்துக்கு கொண்டு வந்தாங்க.
அப்படி போயிட்டு இருந்தது. ஆனால் பாரதி ராஜாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவருடைய படங்களில் வந்து படைப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதி அப்படின்ற குறியீடு வந்து ஒரு மிக குறைவாக தான் இருக்கும், அது பெருசாக இருக்காதுன்னு தான் எனக்கு நான் சொல்கிறேன், உறுதியாக சொல்ல முடியும். அவருடைய படங்கள் வந்து காதல் மறுப்பு திருமணம் இருக்கும், ஜாதி மறுப்பு இருக்கும். என்னென்னா அவருக்கு மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து தன் வாழ்ந்த மக்கள், தான் வாழ்ந்த ஊர், அந்த மனிதர்களை வந்து கதைக்களமாக கொண்டு வரும்போதுன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் ஜாதி படம் எடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்தது. ஆனால் பாரதி ராஜா எப்பயுமே அப்படி படம் எடுக்க வரலை, அவர் எடுக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் சினிமாவில் மிக முக்கியமாக பேசப்பட்டது ரொம்ப கான்ட்ரவர்சியான படங்களும் கூட என்னென்னா தேவர் மகன். அது பார்த்திங்கன்னா முதல்ல பரதன் ஆரம்பித்து அப்புறம் கடைசியாக வந்து கமல் அந்த படத்தை முடி வச்சிருப்பார். அது வந்து ஜாதி பற்றி பேசுகிற படம். அதுக்கப்புறம் விருமாண்டின்னு ஒரு படம், அதையும் கமல் தான் எடுக்கிறார், அது எடுக்கிறாரு. அதுவும் பார்த்திங்கன்னா அது பேசப்பட்ட இரண்டு படங்களுமே பேசப்பட்ட விதமும் பேசப்பட்ட சொல்ல வந்த கருத்தும் வேறு. அது ஒரு ஜாதிக்கான ஒரு படமாக இருந்தால் கூட அது வந்து சொன்ன விஷயம் வேறு. இவங்கெல்லாம் யாருமே வந்து பெருசாக ஜாதியை வச்சு இது பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து ஜாதியை வந்து ஒரு தீவிரமாக ஒரு இதாக அமைப்பாக கொண்டு வரணும்னு வந்த ஆளில் முதல் ஆள் எனக்கு தெரிஞ்சு வந்து இயக்குனர் தங்கர் பச்சான். அவர் வந்து இயக்குனர் பாரதியோட சேர்ந்து மறுமலர்ச்சின்னு ஒரு படம் பண்ணுறாரு. படம் பண்ணும்போது என்னென்னா அது வந்து அவங்க ஜாதி சார்ந்த ஊரில் நடக்கிற ஒரு கதை. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா அதில் வேலை பார்க்குறதுக்கு டெக்னீஷியன், கேமராமேனு, அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாத்தையும் வந்து அந்த குறிப்பிட்ட ஜாதியில் இருக்கிறவங்க எந்த ஆட்கள்கிட்ட வேலை பார்க்குறாங்க, எந்த டெக்னீஷியன் எங்கே இருக்காருன்னு போய் அது பெரிய ரிசர்ச் பண்ணி அவங்களுக்கு பூராத்தையும் ஒன்று சேர்த்து அந்த படத்தை எடுத்தாங்க. இது வந்து என்னென்னா அப்போ வந்து என்னென்னா ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக வந்தது. என்ன, தங்கர் பச்சான் வந்து தான் சார்ந்த ஜாதி ஆட்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரியில் கொண்டு வராரு அப்படின்னு. என்னென்னா ஒரு மனிதன் ஒரு ஊர்லேருந்து வந்து ஜெயிக்கும் போது அடுத்தடுத்து தன் ஊர்லேருந்து ஒரு ஆள் வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறது வந்து நியாயமான விஷயந்தான். தங்கர் பச்சானுடைய நோக்கமும் அதுவாக தான் இருந்திருக்கும். ஆனால் என்னென்னா காலப்போக்கில் தங்கர் பச்சான் வந்து என்னென்னா அந்த உதவி இயக்குநர்கள் அவர்கிட்ட வந்தவங்களுக்கோ இல்லை அவர் சார்ந்த ஊர் சார்ந்த அந்த சமூகம் சார்ந்த ஆட்களுக்கோ பெருசாக அவர் வந்து ஹெல்ப் பண்ணலை. அது வந்து இன்றைக்கும் கூட நான் வந்து சாலிகிராமத்தில் நிறைய உதவி இயக்குநர்கள் பார்க்குறோம். அவங்க ஊரை சேர்ந்த ஆட்கள் நல்ல கதை வச்சுருக்கிறாங்க. ஆனால் வந்து என்னென்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு நிறுவனமோ இல்லை தங்கர் பச்சானோ யாரோ வந்து அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்குது. தங்கர் பச்சான் காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இங்கே வந்து ஜாதி ரீதியான ஒரு பார்வை இல்லை. அது தவிர வந்து என்னென்னா சினிமாவில் வந்து ஜாதி பார்க்குற ஆட்களும் இருக்கிறாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் வந்து என்ன ஜாதின்றதை பார்த்துட்டு தான் பழகக்கூடிய ஆட்களுமே இருக்காங்க. ஆனால் அவங்க கூட என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, நாம் எல்லாமே சினிமா ஜாதி, நம்ம வந்து இது வேறு இது வேறு, நம்ம சினிமாவுக்குன்னு ஒரு ஜாதி இருக்குது, அது சினிமா ஜாதி அப்படின்னு சொல்கிற ஆட்கள் தான் அதிகம் இருக்கிறாங்க. இப்போது ஜாதியை வந்து பேசுபொருளாக வச்சுக்கிட்டு இப்போ பேசுகிற ஆட்கள் பூரா வந்து வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, இயக்குனர் pa. ரஞ்சித் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு என்றைக்கு வந்தாரோ அதுக்கப்புறம் தான் வந்து பூரா ஜாதி பார்த்து பழக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் ஜாதி படமாக எடுக்கிறாங்க. அவர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா உடனே அந்த ஜாதியை பற்றி எடுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அது எடுத்த படங்கள் அத்தனையுமே வந்து நல்ல படங்கள். ஒரு சில படங்கள் வந்து கொஞ்சம் சுமாராக இருந்திருக்கலாம், வேறு பிஸ்னஸாக வந்து போகாமல் இருந்திருக்கலாம்னு வச்சுக்கங்களேன். ஆனால் எடுத்த முயற்சி வந்து தப்பாக இருக்காது. ஏன்னா ரொம்ப நல்ல படங்கள் எடுக்கிறாங்க, நல்ல சினிமாவுடைய இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு முக்கியமான இயக்குநர்களாக மாறி இருக்காங்க. அது வந்து நிறைய பேருக்கு கண்ணை உறுத்துன்னு நான் நினைக்கிறேன். ரஞ்சித் வந்து சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்னா, அவர் பணத்தை சம்பாரிச்சுக்கிட்டு எங்கேயோ போய் ஒரு வந்து வசதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒரு ஏகபோகமான ஒரு இது கொண்டாட்டமாக ஒரு மனநிலையில் இருக்கிறாரு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து சொல்கிறது நியாயம். அவர் சினிமாவில் வந்து ஒரு ஜாதி அமைப்பாக திரட்டி பெரிய பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு அவர் வந்து செயல்பட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு குற்றச்சாட்டு நியாயமாக இருக்குது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஆக்சுவலாக என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து ஒரு அம்பேத்கரிஸ்ட். அது வந்து வெளிப்படையாக வந்து சொல்கிறாரு. வந்து அவருடைய அஜெண்டாவே, அவருடைய இது வாழ்க்கையினுடைய இது என்னன்னா, தான் சார்ந்த மக்களுக்கும் சினிமாவில் தன்னை நம்பி இருக்கிற தம்பிகளுக்கும் வந்து ஒரு நல்ல விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்குது. இது வந்து எந்த விதத்திலும் தப்பான இது கிடையாது. அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் பரியேறும் பெருமாள்னு ஒரு படத்தை ஃபஸ்ட்டு தொடங்கினார். அதுலேருந்து ஒரு திரைப்பட கம்பெனி ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு, பொம்மை நாயகி, சேத்துமான், குதிரைவால், நட்சத்திரம் நகர்கிறது, சார்பட்டா பரம்பரை, ஜே பேபி, இதெல்லாம் வந்து இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள். இதுக்கப்புறம் ரிலீஸ் ஆக போகிற படங்கள் பார்த்தீங்கன்னா தண்டகாரண்யம், பாட்டல் ராதா, தங்கலான், இந்த படங்கள். இது இல்லாமல் வந்து என்னென்னா ஜிவி பிரகாஷ் படம் ஒன்று இருக்குது, மணிகண்டன் படம் இருக்குது, இன்னொரு படமும் வந்து ப்ரொடக்ஷனில் வந்து இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இவ்வளவு படங்களை வந்து தமிழ் சினிமாவுக்கு எடுக்கிறார். ஸோ இந்த படங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எத்தனை தொழிலாளருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குதுன்றதை நீங்கள் பார்க்கணும். ஒரு படத்துக்கு எப்படி பார்த்தாலும் குறைந்தபட்சம் வந்து தொழிலாளர்கள் வரணும் ஒரு 200 பேர் 250 பேர் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா இவர் மூலமாக வந்து அவருக்கு வந்து ஒரு வேலைவாய்ப்பு ஏற்படுது, அவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்லது நடக்குது. இப்போது இதில் வந்து அவர் வந்து அது அத்தனை தொழிலாளர்களும் அவர் சார்ந்த ஜாதியை சேர்ந்தவங்களா சொல்லுங்கள், நீங்கள் மனச்சாட்சி தொட்டு சொல்லுங்கள். இல்லை, கிடையாதுல்ல. இது தவிர அவர் வந்து என்னென்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து ரஞ்சித் நெருக்கமாக பழக்கம் தான். அது தவிர அவங்க ஆஃபீஸில் வந்து எனக்கு நிறைய பேர் நண்பர்கள் இருக்காங்க. இப்போ கடைசியாக பண்ணிகிட்டு இருக்க அந்த தங்கலான் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேர் சொல்லக்கூடாது, வெவ்வேறு ஜாதியை சேர்ந்த ஆட்கள் வந்து அவங்க இருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க. அது யார் யார் என்ன ஜாதின்றது நம்ம இந்த இடத்துல சொல்ல தேவையில்லை. எல்லா ஜாதியிலுமே கிட்டத்தட்ட வந்து ஆட்கள் அவங்க இருக்காங்க. என் கொள்கை வந்து அம்பேத்கரியர், நீங்கள் வந்து உங்கள் கொள்கை என்னவோ அதை பண்ணுங்க அப்படின்றார். யாரோட சுதந்திரத்திலும் யாரும் தலையிடக்கூடாதுன்றதில் ரஞ்சித் வந்து இதாக இருக்கார். இதெல்லாம் தாண்டி நீங்கள் நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க, உதவி செய்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் நிரந்தரமாக ஒரு உதவி அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ வந்து வளசரவாக்கத்தில் வந்து ஒரு கூகைன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வச்சுருக்காரு. அந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான புக்குகள் இருக்குது. நீங்கள் ஒரு உதவி இயக்குனர் வந்து என்னென்னா ஒரு கதை பேசணும், ஒரு நண்பர்களை சந்தித்து ஏதோ ஒரு விவாதம் பண்ணணும்னா ஒரு டீ கடையில் தான் நின்று பேசுவாங்க. எவ்வளோ நேரம் நீங்கள் டீ கடையில் நின்று பேசுவீங்க? வேண்டாம், ஆஃபீஸ்க்கு வாங்க, ஏசி ரூம் போட்டுக்க உட்காருங்க, பேசுங்க, புத்தகத்தை எடுத்து படிங்க.
இது ஒன்றுங்க, உங்களுக்கு வாய்ப்பு வேணுமா இது ஒன்றுங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுங்க, நல்லா இருந்துச்சுன்னா அது அடுத்த கட்டத்தை நகர்த்துரு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்கிறார். அதை வந்து அவர் ரஞ்சித்தோட ஜாதி ஆட்கள் மட்டுமே அங்கே கூகையில் இல்லை, எல்லா ஜாதி ஆட்களுமே அங்கே இருக்கிறாங்க. இதை எத்தனை இயக்குநர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இல்லாமல் அந்த இதுலேருந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அவங்க வந்து நல்லா இருந்துச்சுன்னா அதை வந்து உலக படங்களுக்கு ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புகிறார். அப்புறம் தவிர வந்து என்னென்னா ஒவ்வொரு வருஷமும் இறுதியில் வந்து என்னென்னா மார்கழி மக்கள் இசைன்னு ஒரு அமைப்பு வச்சு ஒரு இசை விழா நடத்துகிறார். அது பெரிய பொருட்செலவில் நடக்கிற ஒரு விழா. அதுக்கு எங்கேயுமே ஸ்பான்சர் வாங்குறது கிடையாது. தன்னுடைய சொந்த காசில் போட்டு அதை செய்கிறார். அங்கே பாட வர்ற ஆட்கள் பூரா என்னென்னா ரஞ்சித்தினுடைய ஜாதி ஆட்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க எல்லா இந்தியா முழுக்க அது வந்து ஒரு திறமையான ஆள் ஒரு கிராமத்தில் இருக்கான், அவனுக்கு வெளிச்சமே வரல அப்படின்னா அவனை கூட்டு வந்து மேடையில் ஏற்றி வெளிச்சம் காட்டுறார். இது செய்கிறதுக்கு இந்த ரஞ்சித்துக்கு இந்த ஜாதிக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் சொல்லுங்கள். ரஞ்சித்து செய்கிற செயல்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து வேறு எந்த இயக்குனராவது நீங்கள் செஞ்சுட்டு இருக்காங்களா சொல்லுங்கள். நீங்கள் இந்த குற்றச்சாட்டு சொல்கிற இயக்குநர்கள் யாராவது செய்கிறாங்களான்னு சொல்லுங்கள். ரஞ்சித் மாதிரி ஒரு ஆள் சினிமாவில் இண்டஸ்ட்ரியில் கிடையவே கிடையாது. பைசன் காலமாடன்னு ஒரு படம் தயாரிப்பில் இருக்குது. அது இல்லாமல் ஜிவி பிரகாஷ், மணிகண்டன் ரெண்டு பேர் நடிக்கிற படமும் இருக்குது. மிக முக்கியமான படங்கள். இதில் என்னென்னா இந்த மூணு படங்களுக்குமே என்னென்னா ரஞ்சித்தோட ஜாதி ஆட்கள் இந்த இதுக்கு இயக்குனர் கிடையாது, வேற ஒருத்தவங்க. இப்போ நீங்கள் எப்படி ரஞ்சித் மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? ரஞ்சித் தன் ஜாதி ஆட்கள் மட்டும்தான் வேலை தராரு, தன் ஜாதி ஆட்கள் மட்டும்தான் கூட வச்சுக்கிறாரு, பட வாய்ப்பு தராருன்னு நீங்கள் குற்றச்சாட்டு சொல்கிறீங்களே, இந்த இதுக்கு நீங்கள் என்ன மறுப்பு சொல்ல போகிறீங்க, என்ன பதில் சொல்ல போகிறீங்க? நன்றி, வணக்கம்.